சார், நீங்கள் இப்போ இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து நியூட்ரிஷன் கிளப்பில் தான் நீங்கள் போய் ஸ்டார்ட் பண்ணீங்க. ஆனால் நீங்கள் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல் ஆகி இவ்வளோ லெஜெண்டாக இருந்தும் நீங்கள் டில் எப்பயும் நியூட்ரிஷன் கிளப்புக்கு தான் போகிறீங்க. ஏன் சார் அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
நியூட்ரிஷன் கிளப்ன்றது வந்து தலைக்காவேரி மாதிரி. அந்த தலைக்காவேரி என்னென்னா, தொன்னையிலேருந்து அந்த தண்ணி வருது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அலை பொழந்து பயங்கரமான தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல ஓடிக்கினே இருக்குது. ஆனால் தலைக்காவேரி எப்போவுமே ஒரே இடத்துல இருந்தால் வரும். அந்த மாதிரி இந்த நியூட்ரிஷன் கிளப் நான் கற்றுக்கினேன், அதை ப்ராப்பராக கற்றுக்கினேன். நியூட்ரிஷன் கிளப்ன்றது வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறேன்னா, அது ஒரு கேம். அங்கே நிறைய பீப்புள் உள்ளே வருவாங்க, நிறைய ப்ராப்ளத்தில் வருவாங்க, நிறைய பேர் நிறைய சுச்சுவேஷனில் வருவாங்க. அவங்க எல்லாரையுமே நம்ம மீட் பண்ணிவிட்டு அவங்களோட ப்ராப்ளத்தை வந்து பார்த்திங்கன்னா உக்காந்து கேட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு ரிசல்ட்ஸ் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண சொல்ல அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். அவங்களுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்க ஆரம்பிக்க சொல்ல அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, உங்களை என்ன ரொம்ப உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தோம் அப்படின்னா அவங்கள தான் நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா எக்ஸலண்ட்டான ரிசல்ட்ஸ் எடுப்பாங்க. அந்த ரிசல்ட்ஸ் எடுக்க சொல்ல அவங்கள அடுத்தவங்களுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும். இது மகிழ்வித்து மகிழ். நம்ம நம்மளை யாருக்கு பிடிக்குதோ அவங்களுக்கு நம்மளை பிடிக்கும். நம்மளுக்கு இப்போ அவங்கள பிடிச்சதுன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்சவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே அவங்கள பிடிக்க ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகும்னா அவங்க தான் ஃப்யூச்சர் வெல்னஸ் கோச்சாக மாறுறாங்க.